ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கேன். எல்லா நண்பர்களும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாள் லைவும் போடல, வீடியோவும் போடல. ஹாய் ஆகாஷ், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உங்கள் ஊருக்கு வந்தேன் ஆகாஷ், பாரபத்திக்கு மதுரை வந்தேன் நான். சாரி, உனக்கு ஃபோன். மச்சான் வணக்கம் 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 மச்சான். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மச்சான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சித்தப்பு. ஓகே ஓகே மச்சான். இன்னைக்கு தான் மச்சான் உன்னை கேட்டேன், தளபதி ஃபேனெல்லாம் நம்மளை மறந்துருப்பாரு அப்படின்னு உங்கள் அக்காட்ட கேட்டிருந்தேன். எப்போ வந்தீங்க? போன வாரம் 7ஆம் தேதி வந்தேன் ஆகாஷ். செம்பு முருகன் கோயிலுக்கு வந்திருந்தோம். எப்போ வந்தீங்க மச்சான்? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு வந்துட்டீங்களா? வணக்கம் மச்சான், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மச்சான். எங்கள் ஊரில் தான், துபாயில் தான் இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணீங்களா? பேசுனீங்களா? இன்னும் 1 மந்த் இருக்கு மச்சான். ஆமாம்மா, மார்ச் சொல்லியிருந்தீங்க. ஓகே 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 மச்சான், ஓகே. ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட எல்லாம் பேசி. நான் என்னை மறந்துருப்பீங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல மச்சான், என் மச்சான், என் மகன். ரொம்ப நன்றி நன்றி. நானே இப்போ 2 மாதம் ஆகுது வீடியோ லைவு இது எல்லாமே போட்டு. மாலை போட்டிருந்தேன் மச்சான், 48 நாள் மாலை போட்டிருந்தேன். அப்புறம் மாலை போட்டு நம்ம அந்த லைவு இதெல்லாம் போட வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டீங்களா மச்சான்? ஒர்க்கு முடிஞ்சா? வந்துட்டீங்களா? ரூமுக்கு வந்துட்டீங்களா? இன்னும் 1 மந்த் இருக்கு மச்சான். Okay okay okay. சாப்பிட்டாச்சு மச்சான். நீங்கள் சாப்பிட்ட மச்சான், சாப்பிட்டு. ஹாய் அண்ணா வணக்கம். வெங்கி அண்ணா வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா, நான் நல்லா இருக்கேன். மூச்சு விடக்கூட நாங்கள் மறுப்போம், உங்களை மறக்க மாட்டோம். நூற்றாண்டு பல்லாண்டு வாழ்க என்னுடைய மச்சான், என்னுடைய தங்கச்சி. நன்றி நன்றி மச்சான், நன்றி. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. அனைவரும் உங்கள் ஆசீர்வாதத்தில் எல்லோரும் நல்லா இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். 4வது லைக். ரொம்ப நன்றிங்க மச்சான். டியூட்டியில் இருக்கீங்களா? ஊருக்கு போயிட்டீங்களா? பொங்கலுக்கு ஊருக்கு போனீங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேண்ணா. 5ஆம் தேதி கோயிலுக்கு போயிட்டு 10ஆம் தேதி வந்தோம். நல்ல தரிசனம். உங்களுடைய ஆசீர்வாதத்தில் எல்லாத்துக்கும் நான் வேண்டிட்டு தான் வந்திருக்கிறேன். என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். மென்மேலும் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு வேண்டியிருக்கேன். அப்படியே நம்ம சேனலுக்கும் <laughs> வேண்டிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு. 2 மாதத்துக்கு மேலே ஆகுது நான் லைவ் போட்டு. இல்லை மச்சான், டியூட்டியில் தான் இருக்கேன், ஊருக்கெல்லாம் போகவில்லை. அப்படிங்களா? Okay okay. எல்லாருக்கும் சாரி, மன்னிச்சுக்கங்க லேட்டாக சொல்கிறேன்னு. எல்லாத்துக்கும் அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். கோயிலுக்கு மாலை போட்டிருந்தனால நான் லைவ்ல யார் லைவ்லையும் நானும் வரல, நானும் லைவ் போடல, எதுவும் நினச்சிக்காதீங்க என்ன. வெங்கி அண்ணா சாப்பிட்டீங்களா?
ஏகே இருக்காங்க.
எங்கே ஏகே இருக்கீங்களா? தளபதி மச்சான் நீங்களும் இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. என்னை மறக்காம இருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றி. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டாச்சுண்ணா, சாப்பிட்டு படுத்தாச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சா, அதனால தான் சரி இன்னையிலேருந்து லைவ் போட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். சாப்பிட்டேண்ணா, எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு குட்டீஸ் எல்லாம் படுத்துட்டாங்க. நான் சரி கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்ட்டு ஒரு லைவ் ஒன்று போட்டுவிட்டு எல்லாருமே ஃபோன் பண்ணாங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருமே பேசினாங்க. கோயிலுக்கு போகிறப்ப ஃபோன் பண்ணியிருந்தாங்க. போடுங்க லைவ் போடுங்க, ஏன் சும்மா நண்பன் நம்ம பேசலாம், லைவ்ல தானே பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாங்காட்டியும் சரி கொஞ்சம் லைவ் போட்டுக்க. நான் யார்? சல்மான் மச்சான். இது என்ன, நான் யார் சொல்லுங்க மச்சான், பேர் சொல்லுங்க. என்னங்க மறந்துடுவேன்னு நினச்சிட்டீங்களா? தமிழ் 3K ஆயிடுச்சு. அப்படிங்களா? உங்கள் ஆசீர்வாதம். <laughs> மானிட்டேஷன் 3Kன்னா 3000 அவ்வளோதானா? கம்மி பண்ணிட்டாங்கண்ணா. எனக்கு அதெல்லாம் தெரிலண்ணா, நான் பார்க்கவே இல்லை. அப்டேட்டெல்லாம் நான் பார்க்கவே இல்லைண்ணா. எங்கண்ணா பார்க்கறதுக்கு, நமக்கு வேலை, கோயிலுக்கு போனேன், அந்த அதனுடைய வேலை அதுலேயே இருந்தங்காட்டி இந்த நான் யூடியூப்குள்ளேயே வரல. யாரோடைய யூடியூப்குள்ளே லைவ்லேயும் போகல. இப்போ தான் 2 நாளாக நம்ம நண்பர்கள் லைவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரேன். மானிட்டேஷன் 3K ஆயிடுச்சு. அப்படியா? Okay okay. 2026 அப்டேட்டாண்ணா?
சிட்டுக்குருவி மச்சான், என்ன மறந்துருப்பேன்னு நினச்சிங்களா? உங்கள் பேர் சல்மான் எனக்கு தெரியும். சிப்காட்டில் ஒர்க் பண்ணுறீங்கிறது தெரியும். அப்பப்போ உங்கள் லைவுக்கு வருவேன். என்ன டைம் இருக்காது எனக்கு. மாலை போட்டிருந்தனால சரி அது இப்போது நான் லைவில் கலந்துக்க முடியல, மன்னிச்சிக்குங்க. எல்லாருமே வெங்கி அண்ணா, சிட்டுக்குருவி மச்சான் எல்லாருமே மன்னிச்சிக்குங்க. உங்கள் லைவுக்கெல்லாம் என்னால் வர முடியல. தம்பி எப்பயுமே உங்களையும் மறக்க மாட்டேன். ஹாய் நண்பா, வணக்கம். லைவ்ல இருக்கீங்களா? ரெண்டாவது எலெக்ஷன் பக்கமாக வந்தங்காட்டி எங்களுக்கு எலெக்ஷன் டியூட்டி போட்டாங்க ஃபுல்லாக. அதனால் லைவ் எதுவும் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. எல்லாம் ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ் ஒர்க்கு தான் எல்லாமே. எல்லாருக்குமே நான் மாலை போட்டிருந்தப்போ கூட என்னை அங்கே தான் வேலைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே போனால் ஃபோன் மொபைல் எல்லாமே பிடுங்கி வச்சுக்கிறாங்க. யார் லைவுக்கும் வர முடியறதில்ல. அப்புறம் என்ன பண்ணுறது? வாங்க நண்பர்களே, லைவில் இணைஞ்சிக்குங்க. இனி நாளையிலேருந்து ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். சரி, மக்கள் எல்லாம் நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்களா மறந்துட்டாங்களான்னு ஒரு சின்ன செக்கப்பெல்லாம் இல்லை, சரி ஒரு சின்ன ஒரு லைவ் போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். ஜீரோ ஆயிடுச்சு.
ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஃப்ரீடம்.
நமக்கா? ஆமாம்.
கிட்ட
ம்.
இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டோம்னா பார்ப்போம்.
எடுத்து போடலாம்.
இல்ல, படத்தை பார்த்து.
ஹலோ நண்பா, வணக்கம்.
என்னப்பா, இவ்வளோ நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கிற, யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
இதுதான் பாரு.
ம்.
இதுக்கு பேர் என்ன? Sticker. No, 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 try it. வாங்க நண்பர்களே, வணக்கம், வாருங்கள். அஜய்குமார். நாங்க அண்ணா லைவ் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
கழிச்சு
ஆமாம் ஆமாம். ஹாய் அஜய், வணக்கம். முனி சசி, வாங்க சசி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்க பார்க்கவே முடியல. ஃபேஸ் காமி அண்ணா. அஜய் நல்லா இருக்கியா? அப்பா நல்லா இருக்காரா? ரொம்ப நாள், ரொம்ப மாதம் ஆச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம், 3 மாதம் ஆச்சு. ஃபேஸ் காமிங்கண்ணா. என்ன ஞாபகம் இருக்கா? இருக்குல்ல, இருக்கு அஜய். எப்படி அஜய் மறப்போம் சொல்லு? நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஞாபகம் இருக்கு. மாலை போட்டிருந்தேன் சொன்னேன்ல, அதனால் மாலை போட்டு 48 நாள், 2 மாதம் மாலை போட்டிருந்தங்காட்டியும் சரி கொஞ்சம் லைவெல்லாம் போட வேண்டாம், மாலை போட்டு அந்த மொபைலு இதுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தங்காட்டியும் நான் லைவ் போடல. அதனால தான், மித்தபடிக்கு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது எலெக்ஷன் பக்கமாக நெருங்கிருச்சுல்ல, நாங்கள் பப்ளிக் ஒர்க் தானே செய்கிறோம், அதனால் எலெக்ஷன் டியூட்டியும் போட்டுடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? நல்லா இருக்கியா? எப்படி இருக்க அண்ணா? முனி சசி நல்லா இருக்கியா? எல்லோரும் நல்லா இருக்காங்க அண்ணா. நீங்கள்லாம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா அண்ணா? நல்லா இருக்கா அஜய், நல்லா இருக்கும், நல்லா இருக்கேன். அண்ணியும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டாச்சு அஜய், சாப்பிட்டு தான் படுத்தாச்சு. அண்ணா காக்கி துணி வேலையை
வெளி பனியில தான்
காஞ்சிட்ருக்கு அண்ணா. ஆமாம் ஆமாம், எடுத்து உள்ள காய போடணும்.
காக்கி துணி. ஆமா, ஆமா சசி. அது கொஞ்சம் இன்னைக்கு ஒர்க்கு வேற மாதிரி ஒர்க்கு. 5 மணிக்கு மேல அண்ணன்
காய் துணி தொட
காக்கி துணி தொட மாட்டேன்ட்டு அவதாரம் எடுத்துட்டேன். சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டாச்சு அஜய், சாப்பிட்டாச்சு. அண்ணா உங்க ஃபேஸ் காமிங்க அண்ணா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியா? ஃபேஸ் காமிக்கணுமா? சரி காமிக்கிறேன். ஓகே, ஹாய் அஜய், வணக்கம். இப்படி இளைச்சு போயிட்டேன்னு. ஓகேவா? அண்ணனை பார்த்துட்டியா? ஹாப்பியா? ஹாய் அஜய், வணக்கம். என் தம்பி அஜய்க்கு பெரிய வணக்கம். நீ சாப்பிட்டியா? அப்பா சாப்பிட்டாரா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Thank you Anna. Okay okay, நன்றி. எதுக்கு thank you எல்லாம் அண்ணனுக்கு சொல்லலாமா? ஆ. ஹாப்பி நியூ இயர் அண்ணா. நியூ இயர் முடிஞ்சே ஒரு மாதம் ஆச்சு. Happy new year, happy Pongal. அடுத்தது என்ன? ஹாப்பி என்ன? ரிபப்ளிக் டே, குடியரசு வாழ்த்துக்கள். ம், மாட்டு பொங்கலெல்லாம் முடிஞ்சுச்சு. ஹாப்பி பொங்கல் அண்ணா. Happy Pongal Ajay, happy Pongal, happy Deepavali. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அப்பா பக்கத்தில் இருந்து பார்த்துன்னு தான் அண்ணா இருக்கார். அப்படியா? ஓகே ஓகே. அப்பாவை கேட்டேன்னு சொல்லு. அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ.
ஹாய் நண்பா. ஹாய், வணக்கம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவரு தான் உங்களுக்கு கேட்டேன்னு இருக்காருண்ணா. அப்படியா? வரேன் வரேன், சென்னை வரேன். கண்டிப்பாக வரேன் சென்னை. அடுத்த மாதம் எலெக்ஷனுக்கு முன்னாடி அனுப்புவாங்க எங்களை கேம்புக்கு. ஒரு ஃபோன் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை. ஃபோன் பண்ணலாம் பண்ணலாம். அங்கே கிளைமேட்டு எப்படி இருக்குன்னா செம குளிர் அஜய், பயங்கர குளிர் இங்கெல்லாம். இங்கே வந்து என்ன சத்தியமங்கலம் பக்கம் தானே மலை ஹீல்ஸு. இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தான் சத்தியமங்கலம், கோயம்புத்தூரெல்லாம் பக்கம். குளிர் அதிகம் தான் இங்கே. Okay okay, bye. Election முடிகிற வரையும் எங்களுக்கு வேலை அதிகம்தான் அஜய். அது அது என்ன கலெக்டர் ஆஃபீஸ் அனுப்பிடுறாங்க வாரத்தில் 3 நாள். மொபைல் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த ஓட்டு மிஷினெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற வேலை. அது எவனாவது மொபைலில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால எங்கள் மொபைலையெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. அதனால தான் லைவும் போட முடியல. நைட்டு வரப்போ 9:30 மணி 10 மணி ஆயிடுது. வீடியோவும் போட முடியல, ஷார்ட்ஸ் வீடியோவும். இப்போ 2-3 மாதம் ஆச்சு.
ஓட்ட போகிறேன் வீடியோ தெரியுது, நானே ஓட்டதான்.
எங்கே?
அங்க தெரியுது.
எங்கே?
இந்த கடை கம்முனு இருங்க.
இதா?
வாங்க, யார் லைவ்ல இருக்கீங்க? பேசுங்கப்பா. ஒரு 10 நிமிஷம் பேசுங்க, முடிச்சுட்டு போகலாம். Half an hour live. அண்ணா, நீங்க என்ன வேலை செய்கிறீங்கன்னு அப்பா கேட்குறாரு. அப்பா கேட்குறாரா? Okay okay. தூய்மை பணியாளர். அப்பாட்ட சொல்லிடு. பெருந்துறை நகராட்சி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை நகராட்சியில் வந்து தூய்மை பணியாளராக வேலை செய்கிறேன். ஓகே அண்ணா, அப்பா தான் கேட்டார். அப்பா பக்கத்தில் தான் இருக்கார். Okay okay okay. சொல்லிடு அப்பாட்ட. அவர் லைவ் பார்த்துன்னு தானா இருக்கார் அண்ணா. Okay okay. Live பாட்டு தான் இருக்காரா? ஓகே. அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேரத்துக்கு சாப்பிட்டுக்குங்க. எந்த ஒரு கவலையும் படாதீங்க. நாங்கள்லாம் இருக்கோம் பசங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வரேன். ஓகேவா அஜய்? அப்பாட்ட சொல்லிடு. Effect picker.
அப்பாக்கும் உங்கள பிடிக்கும்னு சொல்றாரு அண்ணா. அப்பா உங்கள சென்னை வர சொல்றாரு அண்ணா. அப்படியா? Okay, okay. வரேன், வரேன். கண்டிப்பா வரேன். அப்பாட்ட சொல்லு. கண்டிப்பா ஒரு நாள் வரேன். ஒரு ஒரு 1 மாசம் டைம். அதே மெட்ராஸு எலெக்ஷனுக்கு தான் டியூட்டி போடுறாங்க. அங்கே வேலை எங்கள் பேரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக வரேன். ஓட்டேரி தானே உங்கள் வீடு? நான் எப்படியாவது பார்த்துட்றேன், கண்டுபிடிச்சிட்றேன். ஹெட் ஆஃபீஸ் தான் வரும் வந்தால். அப்பாவுக்கு ஏஜ் 40 அண்ணா. அவர் உங்களுக்கு அண்ணன் தான். அப்படியா? Okay, okay. Okay, okay, okay.
போய் முடிச்சிட்டு பாரு.
ம். சரி, ஓகே அஜய், பாய். நான் நாளைக்கு வரேன் லைவ்ல. நேரமாக வரேன். ஓகே. சும்மா போட்டேன், பரவாயில்ல, எல்லாருமே வந்திருக்கீங்க லைவ்ல.
அடிச்சு போடுங்க.
பாய். நண்பர்கள் அனைவருக்கும் டாட்டா. போகிறீங்களா அண்ணா? ஆமாம் அஜய், நாளைக்கு லைவ் நேரமாக போடுறேன். ஓகே, நான் ஒரு 7:30 8 மணிக்குள்ளே போட்டுடுறேன். சரியா? இனி லைவ் போடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பாய் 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 பாய். நன்றி நன்றி நன்றி.